Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் திருமணத்தை பற்றி யோசிக்காதே. உன் திருமணத்தை நானே என் ஆசீர்வாதத்தோடு முன்னாடி நின்று நடத்தி வைக்கிறேன். கலங்காமல் இரு. இனி உன் திருமண முடிவை என்னிடம் ஒப்படைத்துவிடு. நீ உன் திருமண வாழ்வை என் பாதங்களில் சமர்ப்பித்து விட்டாய். அதை நான் உனக்கு தருவதற்கு தயாராகிவிட்டேன். கூடிய விரைவில் நீ விரும்பியது உன் கையில் வந்து சேரும். உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக திகழப் போகிறது. நான் உனக்கு இதை உறுதியளிக்கிறேன். நான் உன்னிடம் வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கையின் போக்கை நான் மாற்றப் போகிறேன். உன் வாழ்க்கையில் அனைத்தும் என் செய்கையால் மட்டும் இனி நடக்கப் போகிறது. நீ எதற்கும் இனி பொறுப்பல்ல. நிச்சயமாக உன் வாழ்க்கை நிச்சயமாக உன் வாழ்க்கை முறையை நான் மாற்றியமைக்கிறேன். நீ எதற்கும் கலங்காதே. என் வார்த்தை ஒரு பொழுதும் பொய்யாகாது. உன் வாழ்க்கையில் இன்னும் சில நாட்களில் நல்ல நேரம் தொடங்கப் போகிறது. நான் உனக்கு தரும் வரமும் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கப் போகிறது. நீ அழுது கொண்டே இருந்தாலும், என்னை தொழுது கொண்டே இருந்தாலும் உனக்கான காலம் உன்னை வந்து அடைந்தே தீரும். அக்காலத்தில் நீ சகல சௌபாக்கியத்தை பெற்று நீடோடி வாழப்போகிறாய். நீ எவ்வளவு தான் உன் வாழ்க்கையின் பாதையை தெளிவாக அமைத்து கொண்டாலும் உன் பாதையில் சில நேரங்களில் சில தடைகள் வரலாம். நீ நினைக்கலாம், நாம் திட்டமிட்டது தான் தெளிவாக இருக்கிறதே, பின் ஏன் நாம் செய்கிற செயல்களில் இவ்வளவு சோதனை என்று. உன் விதி உன்னிடம் விளையாடத்தான் செய்கிறது. அதற்காக நீ பயப்பட வேண்டாம். என் கண்ணே, நீ போகும் பாதையில் சில தடைகள் உன்னை காயப்படுத்தும். அது உன் வாழ்க்கையில் வலிகள் கூட உண்டாக்கலாம். அந்த வலியை தூக்கி எறிந்து பயணித்தால் இறுதியில் மலர்கள் நிறைந்த மனமாக உன் வாழ்க்கை செம்மையாக பாதையில் பயணிக்கப் போகிறது. இதை வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன்னை இந்த உலகில் எத்தனை பேர் வேண்டுமானாலும் தூக்கி எறியட்டும், அத்தனை பேருக்கும் பதில் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். என் குழந்தையின் நீங்கள் வேண்டுமானால் தூக்கி எறியுங்கள், அத்தனை பேருக்கும் பதில் சொல்வது இந்த ஒன்றே ஒன்றுதான். என் பிள்ளையின் வேண்டுமானால், ஆனால் என் பிள்ளை எனக்கு பொக்கிஷம்தான். இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக நீங்கள் என் பொக்கிஷத்தை நோக்கி வரத்தான் போகிறீர்கள். அதை உங்களுக்கு உணர்த்தும் காலம் வந்துவிட்டது. நீ என்னிடம் உனக்கு வேண்டியதை கேட்ட மறந்தாலும் உன் சாயப்பா உனக்கு தேவையான பலனை கொடுக்க ஒரு பொழுதும் மறந்ததில்லை. நீ எந்த இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். உனக்கு தேவையானதை நான் மீட்டு எடுப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி.